வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இலங்கை தீவு தற்பொழுது சொல்லொணா துயரத்திலேயும் அபாய கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இலங்கையிலே மையம் கொண்ட தாளமுக்கம் காரணமாக பெய்து வருகின்ற கனமழை காரணமாக நவம்பர் 27ஆம் திகதி நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளில் பதிவாகிய காட்சிகளின் தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். இந்த ஒரு நாளிலே மட்டும் எவ்வளவோ மில்லிமீட்டர் மழை பெய்து தீர்த்திருக்கிறது. ஆறுகள் உடைப்பெடுத்து ஓடி மலைநாட்டினுடைய நிலைமை கவலைக்கிடமாக இருக்கிறது. பாருங்கள், எப்படி மலைநாட்டினுடைய அத்தனை வீதிகளும் குடிமனைகளுக்குள்ளும் கடை தெருக்களுக்குள்ளும் வெள்ளம் தேங்கி இருக்கிறது. மலைநாட்டிலே மழை பெய்தால் மலைநாட்டிலிருந்து வழிந்து வேறு மாவட்டங்களுக்குத்தான் ஓடுவதுண்டு. பாருங்கள், எப்படி டவுன் பகுதிகள், கடை கட்டடத் தொகுதிகள், குடிமனை பகுதிகளுக்கு உள்ளே எல்லாமே நீர் புகுந்து தேங்கி இருக்கிறது. மலைநாட்டிலேயே இப்படி வெள்ளம் வழிந்தோடாமல் தேங்கி நிற்கின்றதென்றால் மற்றைய மாவட்டங்களின் நிலைமைகளையும் கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இலங்கை தீவு முழுவதுக்கும், அதாவது வரலாற்றிலே எந்த நாட்டிற்கும் முழுவதுமாக சிவப்பு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்ட ஒரு சந்தர்ப்பமாக இது பார்க்கப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி தெரிவிக்கின்றன. பாருங்கள், காட்டாற்று வெள்ளம் போல ஆற்று படுக்கைகள் மிதமிஞ்சிய காரொன்று இழுத்துச் செல்லப்பட்டு அந்த ஆற்று படுக்கைக்குள்ளே இழுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது. ஆறுகளுக்குள் கார்கள் பாய்ந்து பல உயிர்கள் வந்து காவு கண்டுள்ளது. இதுவரை உள்ள தகவலின்படி இங்கே பாருங்கள், நுவரெலியா மாவட்டத்தினுடைய மத்திய பேருந்து நிலையங்கள் எல்லாம் எப்படி காட்சி அளிக்கின்றன என்று பாருங்கள். மக்கள் எவ்வளவு சொல்லனா துன்பங்களை இப்பொழுது வரை அனுபவித்து வருகிறார்கள். அதைவிட இதுவரை கிடைத்த தகவலின்படி 47 பேர் வெள்ள அனர்த்தத்தினால் உயிர் இழந்ததாக புள்ளிவிவரங்கள் கூறுகின்றன. 50க்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டதாகவும் புள்ளிவிவரங்கள் கருத்து தெரிவிக்கின்றன. அதைவிட 500க்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்து நொறுங்கி இருக்கின்றன. மலைப்பாங்கான பிரதேசத்தில் இருக்கிற வீடுகள் அத்தனையும் மலை மண் சரிவினால் அப்படியே அள்ளுகொள்ளையாக உட்புதைந்து விளையாட்டு வீடுகள் மண் வீடுகள் போல சரிந்து கட்டடங்கள், சீமெந்து கட்டடங்கள் நொறுங்கி விழுவதை கூட காணக்கூடியதாக இருந்தது. இங்கே பாருங்கள், காடுகளை அண்டிய பிரதேசங்கள், குளங்களை அண்டிய பிரதேசங்கள், குடிமனைகளுக்குள் தண்ணி எவ்வாறு நீர் உட்புகுந்து வெள்ள காட்சி போல இது காட்சி இருக்கிறது. இது நவம்பர் 27 பிற்பகல் பகுதியில் எடுக்கப்பட்ட பதிவுகள். ஆகவே இப்பொழுது வரை மழை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையை, இன்றைய நிலைமையை இன்று அதிகாலை விடிந்து கொண்டிருக்கிறது. நவம்பர் 28 கனமழை வந்து பெய்யப் போகின்றது. அதைவிட நவம்பர் 29 கனமழை பெய்யப் போகின்றது. தாய்லாந்திலே ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கிலே 17 தொடக்கம் 20 பேர் வரை தான் உயிரிழந்தார்கள். ஆனால் நவம்பர் 27 முதல் நாளிலேயே பல மக்கள் இறந்திருக்கிறார்கள், பலர் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள், பல மக்கள் வெள்ளத்தோடு அடித்து செல்லப்பட்டிருக்கிறார்கள், பலர் வீடுகளை இழந்து நிர்கதியாக இருக்கிறார்கள், பலர் வீடுகளிலிருந்து வெளியேற முடியாமல் வெள்ளம் சூழ்ந்திருக்கிறபடியால் எங்கெங்கே மண் சரிவுகள் ஏற்பட்டு குழிகள் ஏற்பட்டிருக்குமோ என்ற பயத்தில் வந்து கட்டடத்தின் உச்சிகளில, கூரைகளின் உச்சிகளில் எல்லாம் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு அவல நிலையை சந்தித்து நிற்கிறது இலங்கை. இலங்கையின் மலைநாடு இருக்கிற நுவரெலியா, இங்கே பாருங்கள் எப்படி ஆறு பெருக்கெடுத்து கட்டு கடங்காமல் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த இவ்வளவு வெள்ளமும் போய் ஒவ்வொரு இடத்துல தேங்கி அந்த இடங்களை வந்து நிர்மூலமாக்க போகுது, பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி நிற்குது. எல்லா அருவிகளும் ஒரு மண்ணிற கலரில் தான் மண்ணை கரைச்சி கொண்டு ஓடுது. அதோட கட்டிடங்களும் இடிந்து விழுந்து கொண்டிருக்குது. ஆற்றுப்படுக்கைகளுக்கு இங்கே பாருங்க எப்படி மண் சரிவால கட்டிடம் அப்படியே விளையாட்டு கட்டிடம் போல கீழே இறங்கி அவ்வளவு பேரும் அதுக்கு இருக்கிறார்கள் செத்து போயினம். ஆகவே மிகப்பெரிய ஒரு அவலத்தை சந்தித்து நிற்கிறது மலையகம். மலையகத்தில் பதுளை மாவட்டம் அதிகளவு பாதித்திருக்கிறது. அடுத்தது வந்து நுவரெலியா, கண்டி, இப்படி மத்திய மலைநாட்டு நகரங்கள் உட்பட தாழ்வு நிலை பகுதி உட்பட அனைத்துமே வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதுமே பாதிக்கப்பட்டிருக்கிறது. வாய்க்கால்கள் நிரம்பி வீதியை மேவி ஓடுகின்றன. பல நகரங்களில் நடமாட முடியாத அளவுக்கு இங்கே பாருங்க, குடிமனைகளுக்குள்ளால் எப்படி தண்ணீர் ஓடுது. இந்த மண்ணை கரைச்சி விட்டேன்னா அந்த குடிமனையில அவ்வளவும் வந்து விழுந்து நொறுங்கிவிடும், உயிரிழப்பும் வந்து பெருகிவிடும். இங்கே பாருங்கள், ஆற்று படுக்கைகள், ஆறுகளை அண்டிய பாலங்களினூடாக எப்படி தண்ணி மேவி ஆக்ரோஷமாக பாய்ந்து செல்கிறது. இன்னும் கொஞ்சம் ஆக்ரோஷம் என்றால் பாலத்தை உடைத்துவிடும். இதனூடாக பயணங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும் பிரயாணிகள். இப்பொழுது நாட்டினுடைய அரசாங்கமும் அவசர நிலையிலே பிரயாணிக்காதீர்கள் என்று அறிவுறுத்தல் விடுத்திருக்கிறது. ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடுகின்றன. மக்கள் அதை தாண்டியும் பாதுகாப்பான இடத்துக்கு போக வேண்டியிருக்குது. நுவரெலியா, ஒமா ஓயா வெலிமடவினுடைய காட்சி பகுதிகளை பார்க்கிறீர்கள். வெலிமட நகரம் வெள்ளத்தினுடைய, அதாவது ஒரு காட்டுக்குள் இருக்கின்ற ஆறு போலத்தான் வெலிமட நகரம் தோற்றமளிக்கிறது. அப்படி கட்டுக்கடங்காமல் ஆறு ஓடி தள்ளி கொண்டிருக்கிறது. பலர் ஆற்றிலே வந்து இழுத்துச் செல்லப்பட்டிருக்கிறார்கள், பலர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள், பல வாகனங்கள் இழுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது. சாய்ந்த மருதிலே ஒரு கார் ஒன்று இழுத்துச் செல்லப்பட்டு அது ஆற்றுக்குள் விழுந்து 3 பேர், ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த தாய், தந்தை, மகள் இறந்திருக்கிறார்கள் நீரிலே மூழ்கி காருக்குள்ளே இருந்து. அதே போல எத்தனையோ மலைநாட்டு நகரங்கள் தண்ணிக்குள்ளே மூழ்கி தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். தோட்ட தொழிலாளர்கள் பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இங்கே பாருங்கள், பாலத்தை எப்படி முறிந்த மரங்கள், தென்னை மரங்களை எடுத்துக்கொண்டு பாலங்களிலே மோதி பாலங்களை சேதமாக்குகிறது என்பதை பாருங்கள். இதுக்கால பிரயாணிக்கிறது, பாலத்தை தாண்டறதுன்றதே, இடம்பெயர்ந்து போகணுமெண்டா பாலத்தை தாண்டறதுன்றதே எந்த அளவு பெரிய பிரச்சனையாக இருக்குமென்று பாருங்கள். நுவரெலியா ஹாஸ்பிட்டல் ரோடு நிலைமையை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நுவரெலியா ஹாஸ்பிட்டலுக்கு கூட, வைத்தியசாலைக்கு கூட அவசரமாக போக முடியாத நிலைமை காணப்படுது. காயமடைந்தாக்கள் மற்றது நோயாளிகள் பெரியவர்களை கொண்டு போக முடியாத நிலைமையில கூட நுவரெலியா மூழ்கி தவித்து கொண்டிருக்கிறது. ஒரு நூற்றாண்டில் ஏற்படாத மிகப்பெரிய வெள்ளமாக இது அமையப் போகின்றது. தாய்லாந்தில் ஏற்பட்டது 300 வருடங்களுக்கு பிறகு வந்த மழை வீழ்ச்சியாக கருதப்படுகின்றது. பாருங்கள், கடற்கரையை அண்டிய பிரதேசங்கள், மட்டக்களப்பு பகுதி, யாழ்ப்பாண பகுதிகள் எல்லாம் எப்படி வெள்ளம், கடல் வெள்ளங்கள் இங்கே வந்து காட்டாறு போல நிரம்பி கடல் போல இந்த வீடுகள் காட்சி அளிக்கின்றன. ஒரு சொல்லனா துன்பத்தினுடைய ஒரு அரும்பு நிலையிலே வந்து இலங்கை வந்து நிற்கின்றது. இலங்கையினுடைய செய்திகள்லாம் இப்பொழுது சர்வதேச ஊடகங்களை ஆக்கிரமித்து நிற்கின்றன. முப்படைகளும் தயார் நிலையிலே இருக்கின்றன. நிவாரணப் பணிகள் முடுக்கி விடப்பட்டிருக்கின்றன. பாருங்கள், இந்த வெள்ளத்துக்குள்ளேயும் பஸ்ஸில் போன போது பாருங்கள் எப்படி சிடிபிக்கால் இருந்து தப்புறத்துக்கு தத்தளிக்கிறோம். படித்து படித்து சொன்னவ போக்குவரத்தை தவிர்த்து கொள்ளுங்கள், தவிர்த்து கொள்ளுங்கள் என்று பஸ் அடித்து செல்லப்படுகிற நிலைமையில உயிரை காப்பாற போராட்டி கொண்டிருக்கிறார்கள். இயன்ற வரைக்கும் வந்து போக்குவரத்தை தவிர்க்க வேணும். குடும்பத்தோடு இருங்க, பாதுகாப்பான இடத்துக்கு போங்க, செல்ல பிராணிகளையும் காப்பாந்து பண்ணுங்க. இரண்டு இளைஞர்கள் வந்து இங்கே உதவி செய்கிறார்கள் இடம்பெயர்ந்து போகிறதுக்கு. வவுனியா நகரம் மூழ்கி இருக்கிறது, தமிழ் பிரதேசங்கள் மூழ்கி இருக்கிறது. மன்னார் மாவட்டத்தில் நாளைக்கு இது பாருங்க, ரம்பொடையில் இருக்கிற அருவி ஆறு எப்படி கட்டுக்கடங்காமல் பிடிச்சடிச்சு கொண்டு ஓடி வருது. பாலத்தை உடைக்க போகுது. நேரில் கண்டவர்கள் அங்கால போய் இடம்பெயர்ந்து கூட போக முடியாத நிலைமையில் இருக்கிறோம். இப்படி அருகில் நிற்கிறது கூட ஆபத்து. நுவரெலியா நகரம், தபால் கந்தோர் மத்திய நகரம் அழகாக காட்சியளித்த அத்தனை நகரங்களும் வந்து வெள்ளத்தில் மூழ்கிவிட்டது. இங்கே வவுனியா நகரம் முழுவதுமாக மூழ்கி கொண்டிருக்கிறது. அதே போல மன்னார்லே இன்னும் 2 நாட்களிலே கடின மழை பெய்யப் போகின்றது. திருகோணமலை அப்படி. யாழ்ப்பாணத்து நிலைமை சொல்ல தேவையில்லை. வீதி போக்குவரத்துகள் வீதிகளை மேவி எல்லாம் இரண்டு தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் புகுந்து பலர் குடிபெயர்ந்திருக்கிறார்கள். பெரிய சொல்லனா துன்ப நிலையாக இலங்கை மாறிக்கொண்டிருக்க, இலங்கை ஒட்டுமொத்தமாக இந்த அபாய சமிஞை விடுவிக்கப்பட்டு அனைத்து மக்களும் வந்து பாதுகாப்பாக வெளியேற்றப்படுகிறார்கள். பிரார்த்திப்போம், இலங்கைக்காக பிரார்த்திப்போம். இன்னும் உயிரிழப்புகள் ஏற்படாத வண்ணம் இருக்க பிரார்த்திப்போம். நல்லதே நடக்கட்டும், நல்லதே நினைப்போம். பாதுகாப்பாக இருங்கள். பாதுகாப்பாக இருப்பவர்கள் கூட இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பிரார்த்தியுங்கள், பிரார்த்தியுங்கள். அனைத்து மதத்தவரும் பிரார்த்தியுங்கள். நல்லதே நடக்கட்டும். வேறொரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.